நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை போன மாதம் ரெண்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்து தெரிவித்தார். Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற பேரில் வந்து கட்சி ஆரம்பித்தார். இப்போது அந்த கட்சி ஆரம்பித்ததன் நோக்கமே திமுகவை எதிர்ப்பது தான், திமுகவுக்கு மாற்று தான் தான் அப்படின்னு விஜய் வந்து உறுதியாக நம்புறாரு. அதனால் அவர் அரசியலுக்கு வந்து தீவிரமாக களம் இறங்கிய பிறகு அவர் முழுக்க முழுக்க எதிர்ப்பது யார் அப்படின்னா திமுகவை தான் எதிராக பார்க்க போறாரு, திமுகவை தான் எதிர்க்க போறாரு. திமுகவோட மிகப்பெரிய எதிரியா விஜய் மாற போறாரு. திமுகவை வீழ்த்துவதே தன்னுடைய அஜெண்டாவா விஜய் வந்து முன் வச்சிருக்காரு அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஒருமித்த குரலில் இதைத்தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. இப்போ நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது அது உண்மைதானோ அப்படின்னு நமக்கும் தோணுது. அப்படி என்ன அப்படின்னா, இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள். நிறையா தலைவர்கள், நடிகர்கள், மற்ற கலைஞர்கள், இப்படி பிரபலமான எல்லாருமே ஸ்டாலினை வந்து வாழ்த்துனாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் ஸ்டாலினை வாழ்த்தினார் அப்படின்னு ஒரு செய்தி. ஆனால் விஜய் வாழ்த்து தெரிவித்ததை நம்ம ஸ்டாலின் அவர்கள் கண்டுக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் விஜயை ஒரு ஆளாவே மதிக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் பரவுச்சு. இதை பார்த்த விஜய் ரசிகர்கள் எல்லாமே விஜய் அவர்கள் திமுகவோட எதிரி அப்படின்னு திமுக இப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால தான் விஜய்க்கு நன்றி கூட சொல்லாமல் அவ்வளோ கோபத்துட்டு இருக்காங்க. விஜய் ரசிகர்களோட அந்த மாசை பார்த்து அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க அப்படிலாம் வந்து சோசியல் மீடியாவில் இஷ்டத்துக்கு அவங்க தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பக்கம் திமுக தொண்டர்கள், குறிப்பாக உடன்பிறப்புகள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏங்க எதிரியாக இருந்தால் கூட தங்களை வாழ்த்துனா திருப்பி நன்றி சொல்கிறது தான் ஒவ்வொரு திமுக காரனோட ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை, ச கொள்கை, ஒரு நாகரிகம். இதை எல்லாமே வந்து கடைபிடிப்போம். நாங்களே எப்படின்னா திமுக தலைவர் ஐயா முதல்வர்கள் என்ன நன்றி சொல்லாமலே வந்திருப்பார். அவர் ஏன் நன்றி சொல்ல அப்படின்னா, விஜய் அவர்கள் உண்மையாலுமே ஸ்டாலின் அவர்களை வாழ்த்திருந்தா எப்படி வாழ்த்திக்கணும்? ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கணும். அல்லது விஜயோட ஒரிஜினல் ஐடியிலிருந்து, அந்த ட்விட்டர் ஐடியில் வந்து விஜய் ஆக்டிவாக தான் இருக்கார். ஸோ அதிலிருந்து அவர் வந்து ஸ்டாலினை வாழ்த்திருக்கணும். அப்படி வாழ்த்திருந்தா ஸ்டாலின் அவர்கள் விஜய்க்கு வந்து நன்றி சொல்லியிருப்பார். ஆனால் விஜய் வாழ்த்ததா சொல்லப்பட்ட ஐடி என்ன அப்படின்னா, மொட்டையா TVK vijay அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு ஐடி இருக்குது. TVK vijay ஹெச்கியூ இதெல்லாம் போட்டிருக்குது. அதில் விஜயோட ப்ரொஃபைல் போட்டோ மட்டும்தான் இருக்குது. அது வந்து விஜய் தான் இல்லை விஜயோட உண்மையான கட்சியோட ஐடியா, இப்படி எந்த முகாந்திரமும் இல்லை, மொட்டையாக ஒரு ஐடி. அதிலிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், விஜய் தலைவர், Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு பொத்தாம் பொதுவாக மொட்டையாக ஒரு வாழ்த்து. இது வந்து உண்மையாலுமே விஜய் வாழ்த்திருக்காரா இல்லையா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் எப்படி இந்த வாழ்த்துக்கு நன்றி சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு பதிலையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கலைஞர் நூறு விழாவுக்கு விஜய் அவர்கள் சென்னையில் தான் இருந்திருக்காரு. அப்படி இருந்துமே அந்த விழாவுக்கு வரல. ஆக்சுவலி வந்தால் அரசியல் பிரச்சனை இதெல்லாம் கூட விட்டுறலாம். அதாவது கலைஞர் நூறு ஃபங்க்ஷனே எதுக்கு? அவர் வந்து சினிமாவுக்கு தன்னுடைய பங்கை ஆற்றியதை நன்றி சொல்லணும் இல்லைங்களா? அதுக்கு தானே. இப்போ இதுக்கு விஜய் வந்திருக்கலாமே. ஆனால் அதுக்கெல்லாம் வரமாட்டாராம். ஆனால் முதல்வர் ஸ்டாலினுக்கு பிறந்த நாள் வாழ்த்து மட்டும் சொல்லுவாராம். இதுக்கு இவர் திருப்பி நன்றி சொல்லுமா? இது என்னையா நியாயம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களே ஒரு ஐடியா பண்ணியிருக்கலாம். என்ன அப்படின்னா, தன்னுடைய ஒரிஜினல் ஐடியிலேருந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொன்னால் சப்போஸ் அவர் கடுப்புலையோ இல்லை கோபத்துலையோ திருப்பி நன்றி சொல்லலை அப்படின்னா அது விஜய்க்கு ஒரு பெரிய அவமானமாக ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் விஜய் அவர்கள் உஷாராக தன்னுடைய ஐடியிலேருந்து வாழ்த்து தெரிவிக்காமல் ஏதோ ஐடியிலேருந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விமர்சனமாக அதை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. ஆனால் இப்படி பார்த்தோம்னா எப்படின்னா, நம்ம ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. அந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கமலுக்கு பொங்கல் வாழ்த்து வந்து அனுப்பியிருந்தார். அந்த உரையில் என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னா, கமலஹாசன் நடிகர் அப்படின்னு தான் போட்டிருந்துச்சு. அதாவது மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் மேலே ஆகுது, அவரை வந்து ஒரு நடிகராக தான் ஸ்டாலின் அவர்கள் பார்க்குறாரு அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணியிருக்கு அந்த கடிதம். கிட்டத்தட்ட ஒரு மாதம்தான் ஆச்சு விஜய் கட்சி ஆரம்பித்து. அதனால தான் விஜயை ஒரு நடிகராக மட்டுமே ஸ்டாலின் பார்க்குறாரு, ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் பார்க்கவே இல்லை. அதனால தான் விஜய் அவர்கள் ஒரு நடிகராக தன்னை வாழ்த்திருந்தா நிச்சயமாக அவர் வந்து திருப்பி வாழ்த்திருப்பார். ஆனால் ஏதோ ஒரு ஐடியிலேருந்து தவெக விஜய் தலைவர் அப்படின்னு மொட்டையாக போட்டால் அவர் எப்படி திருப்பி வாழ்த்துவார் அப்படின்னு அவர் வாழ்த்தாததுக்கு பல காரணங்களை சொல்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய் அவர்கள் நிஜமாவே வாழ்த்தினாரா இல்லையா அப்படிங்கிற குழப்பம், இன்னொரு பக்கம் அவர் ஏன் வாழ்த்தினாலும் கூட திருப்பி வாழ்த்தணும்னு அவசியம் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி இந்த காரணங்களை அடுக்கிறாங்க. எது எப்படியோ திமுகவும் நம்ம விஜயோட Tamilaga Vettri Kazhagam மான அந்த மோதலோ உரசலோ இப்போ இருந்தே லைட்டாக பொறி பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.